ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு கோவிலில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது கோவிலில் 10th படிக்கிறதுலேருந்தே ஒரு பொண்ணு அந்த கோயிலில் சுற்றிட்டு போகும். சுவாமி இந்த பேனாவை வச்சு கொடுங்க சாமி கிட்டேன்னு சொல்லுவோம் 10th exam போது. அதே மாதிரி +2 எக்ஸாம் போது அதே மாதிரி வச்சு கொடுங்கன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு போகக்கூடிய பொண்ணு டெய்லி அந்த கோயிலை சுற்றிட்டு தான் ஸ்கூல் போகும். அப்படி போயிருந்தது. அதே மாதிரி காலேஜுக்கும் காலேஜ் சேர்ந்துட்டேன் சாமி, ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்னு சொல்லி வந்து சுற்றிட்டு போயிட்டு இருந்தது. அந்த பொண்ணை கொஞ்ச நாள் ஆளை காணோம், ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. நடுவில் கோவிட் வேறு வந்துவிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அந்த பொண்ணை இன்றைக்கி வந்து கோயிலில் பார்த்தேங்க. அது தன்னுடைய கணவனோடு வந்திருந்தது. ஒரு அர்ச்சனை பண்ணணும் சாமி அப்படின்ட்டு. சரிங்க தட்டை தொட்டுங்க, அந்த வெத்தலைவாக்கு பழம்லாம் அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து தொட்டுங்க அப்படின்னேன். அப்படி தொட்டுக்கும் போது அந்த பையன், அதாவது அவரோட அந்த பொண்ணுடைய கணவர், அவருக்கு வந்து கையெல்லாம் அப்படி உதறது. அப்புறம் தொட்டுண்டாவிட்டு ரெண்டு பேருக்கும் சேர்த்து அர்ச்சனை பண்ணேன். என்னம்மா எப்போ கல்யாணம் ஆச்சு என்னன்னு கேட்டேன். காதல் திருமணம் பண்ணிட்டேன் சாமி, வீட்டில் வந்து பெற்றோர்களை எதிர்த்து காதல் திருமணம் பண்ணிட்டேன். இவருக்கு வந்து சில தீய பழக்கங்கள்லாம் இருந்ததுனால உடம்புல நோய் நிறைய வந்துடுத்து அப்படின்னு சொல்லி அது ரொம்ப அழுதுது, பாவம் கண்ணீர் விட்டுது. என்னுடைய வாழ்க்கை இந்த மாதிரி ஆகிப்போச்சு சாமி அப்படின்னு சொல்லி அழுதுது. சரிம்மா அழாத, பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கோன்னு சொல்லி அமிச்சேன். இந்த விஷயத்துலேருந்து நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, பெண்கள் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்கோ. இந்த காதல்ன்ற பேரில் ஆண்கள் பேசக்கூடிய பேச்சில் மயங்கி தன்னுடைய வாழ்க்கையை இன்றைக்கி நிறைய பேர் பறி கொடுக்கறத இன்றைக்கி பார்க்குறோம். ஒரு நல்ல ஆண்களை தேர்ந்தெடுக்கிறதுல தப்பில்லை. இந்த மாதிரி தீய பழக்கத்துக்கு அடிமையாயிட்டு அவளை நம்பி பெற்றோர்களையும் எதிர்த்து வீட்டை விட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பாருங்கள். அந்த பொண்ணுடைய வாழ்க்கை பாவம். பெருமாள் 10th படிக்கிறதுலேருந்து அந்த பொண்ணு ரொம்ப பக்தியாக இருந்த அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாரு பெருமாள் அப்படின்னு சொல்லி பெருமாள்கிட்ட ஒரு பார்த்து வேதனைப்பட்டேன் நான். என்னடா இது பெருமாளை இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி. அதனால் இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. கொஞ்சம் பெண்கள்லாம் இந்த வீடியோவிலேருந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்கோ, பக்தியாக இருங்கோ, பெரியவா சொல் பேச்சு கேளுங்கோ, நல்ல பையனான்னு பார்த்து அதுக்கப்புறம் தங்களுடைய மனசை பறி கொடுங்க, தங்களுடைய வாழ்க்கையை அவங்க கூட வாழறதுக்கான ஒரு வழிவகையை ஏற்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.